ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது எங்கள் வீட்டு கபோர்டு. இந்த ஒரு டோர் தெரியுதா? இந்த ஒரு டோர் தெரியுதா? இந்த கபோர்டு கீயே இந்த பொங்கல் சமயத்தில் எங்கேயோ தொலைச்சிட்டோம். எங்கே வச்சோன்னு தெரியல. 2 நாள் 3 நாள் தேடி பார்த்தாச்சு, தெரியல. இப்போ வந்து பூட்டையே வந்து உடச்சிட்டோம். இப்போ வந்து புது பூட்டு வாங்கிட்டு வந்து, இதானப்பா புதுசு லாக்கு, இதான புதுசு,
லாக் லாக் லாக். இது பழசு, இது உடஞ்சது.
இது பழசு, இது ஏற்கனவே உடச்சி எடுத்தது. இப்போ புது லாக் போட்டு இங்கே பாருங்கள், அந்த வேலை தான் பார்த்துட்ருக்காங்க எங்கள் வீட்டுக்காரு. எத்தனை பேர் இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் டயத்தில் கீயை தொலைச்சிட்டு அப்புறம் பூட்டை உடச்சி இந்த மாதிரி பெரிய பெரிய வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும். ஏன்னா ஃபங்க்ஷன் டயத்தில் பொங்கல் சமயம் நிறைய கெஸ்ட்டு வந்ததுனால கீயை அங்கே இங்கே வச்சு எங்கிட்டு போட்டோன்னே தெரியல. இப்போ அந்த கபோர்டை வந்து திறக்க முடியாமலே இருந்தது. அதனால சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் பூட்டை உடைக்கல. அந்த லாக் இருக்கும் இல்லையா, அந்த லாக்கை மட்டும்தான் எடுத்துருக்குறாங்க. இது வந்து அதுக்கப்புறம் ஒரு லாக் 2 லாக் வாங்கிட்டு வந்தான். ஒரு லாக் வந்து இதோட லாக் வந்து 60 ரூபாய். எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.